TamilCinemaNew.in.
Tokyo சர்வதேச திரைப்பட விழா அக்டோபர் 25 முதல் நவம்பர் 3ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த விழாவில் தமிழில் வெளியான இறுதி சுற்று படம் திரையிடப்படுகிறது. டோக்கியோ திரைப்பட விழாவில் இறுதி சுற்று திரையிடப்பட உள்ளது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று தெரிவித்துள்ள இயக்குனர் சுதா இந்த கௌரவம் தொடர வேண்டும் என்று கூறியுள்ளார். மீன் விற்கும் பெண்ணிடம் ஒளிந்திருக்கும் குத்துச்சண்டை திறமையை கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வரும் பாத்திரத்தில் மாதவன் நடிக்க, இப்படத்தில் மீனவ பெண்ணாக ரித்திகா சிங் நடித்திருந்தார். இவருக்கு இந்திய அரசு சிறந்த நடிகைக்கான விருது வழங்கி கௌரவித்தது. இப்போது டோக்கியோவில் நடைபெறும் திரைப்பட விழாவிற்கு இயக்குனர் சுதாவுடன் செல்ல இருக்கிறார் நடிகை ரித்திகா சிங்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.